வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு சித்திரை மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த சித்திரை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேச மனையில் குழந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்காங்க. மிதுன மனையில் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் ஞான காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் கன்னி மனையிலும், கும்ப மனையில் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்றும், அதே சமயத்தில் செவ்வாய் பகவானும் கும்பமனையில் உட்கார்ந்திருக்காங்க. மீனமனையில் ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சித்திரை மாதம் 10ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி என்று செவ்வாய் பகவான் கும்ப மனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அதே போல இந்த சித்திரை மாதம் 11ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி என்று சுக்கிர பகவான் மீன மனையிலிருந்து மேச மனைக்கும், சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது இந்த மே மாதம் 1ஆம் தேதி என்று குரு பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த சித்திரை மாதம் 27ஆம் தேதி, அதாவது மே மாதம் 10ஆம் தேதி என்று புதன் பகவான் மீனமனையிலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக நிலைகளினுடைய அந்த சுழற்சியை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்போ தொழில் ஸ்தானாதிபதி வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. கூட இருக்கிறது யாருன்னா செவ்வாயோட சேர்ந்திருக்கார். அப்போ சனி பகவான் செவ்வாய் சேரும் போது கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இந்த மாதம் இருக்கும். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த மாதம் சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், கொஞ்சம் எதிர்ப்பு, பகை இந்த மாதிரியான தன்மைகள் இருக்க செய்யும். ஸோ அதன் பிறகு நார்மலாகக்கூடிய தன்மை, வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை. ஏதை சொல்ற அப்படின்னா, அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதம் அமைய இருக்கிறது. அதாவது இந்த மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்கிறது. அப்போ இதுவரைக்கும் உங்கள் எண்ணத்தில் சில குழப்பங்களாக இருந்தது, ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல, ஒரு நல்ல குருமார்களினுடைய ஆதரவு கிடைக்கல, கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கல அப்படின்னு இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த குரு நல்லவர், அதாவது இயற்கை சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ராசியிலே இருப்பது மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா என்னதான் இருந்தாலும் குரு 8ஆம் அதிபதியாக இருந்தாலும் அவரே 11ஆம் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக அந்த குருவினுடைய பார்வை பாக்கிய பார்வையான 9ஆம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலையில இருந்தும் ஒரு நல்ல எனக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கலங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய தன்மை உருவாக்கும். அந்த 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கிறனால கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள், பட்டங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, கடந்த 2 வருடங்களாக நன்றாக உழைத்த அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு நல்ல ஊதியம் கிடைக்கல, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல என்று இருக்கின்ற இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு நினைத்தவாறு இடமாற்றம், ப்ரமோஷன் கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார் அல்லவா? அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் அத்தனையும் நல்லவைகளாக, அதாவது குருமார்களுடைய ஆசீர்வாதத்தோட கடவுளினுடைய அனுகிரகத்தோட நடைபெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதுவரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாத உயரதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், இதுவரைக்கும் சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை, அல்லது உங்களுக்கு யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசின் மூலமாகவும் அதிகாரத்தின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் குறிப்பாக சனியினுடைய தொழில்கள் எடுத்து நடத்தி கொண்டு வருபவர்கள், இயந்திரம் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கின்றவர்களாக இருக்கட்டும், அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய துறைகளாக இருந்தாலும் சரி, திரவ நிலைகள், பெட்ரோலியம் இந்த மாதிரியான துறைகளாக இருந்தாலும் ஒரு கூடுதல் வருமானத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஆஃப்டர் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்க ராசியில இருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தை ரீதியாக பிரச்சனைகளுடன் இருந்தவர்கள் எல்லாம், அதாவது அந்த பிரச்சனைகள் விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதாவது குழந்தைகள் ஒரு சைடு இருந்தாங்க, நாங்கள் ஒரு சைடு இருந்தோம். அல்லது குழந்தைகளோட சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் இருந்தது, என் பேச்சை கேட்கல. ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் சார்ந்த நலன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் விடுதலை பெறக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் தாமதத்தை கொடுத்து கொண்டிருந்தது. ஏன்னா குரு 12இல் இருந்தார், குழந்தை காரகன் குரு 12இல் இருந்தார். இப்போ 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 5ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடத்தில் என்கின்ற லாபஸ்தானத்தில் அமர்ந்து நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாக மாறி அந்த 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தை காரகன் 5ஆம் இடத்தை பார்ப்பதும் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் 5ஆம் இடத்தை பார்ப்பதும் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது, நிறைய செலவுகள் கொடுத்து கொண்டிருந்தது, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தோம், சக்சஸ் ஆகிறவர்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு அமைய போகிறது. அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் தடைகள் இருந்தது, நான் நினைச்ச படிப்பு படிக்க முடியல, இந்த மாதிரி தடை ஏற்பட்டது, கடந்த ஒரு வருடங்களாகவே பிரச்சனையோடவே இருந்தது, நான் ஒன்று நினைச்ச அதை ஒன்று நடக்குது. ஸோ இந்த மாதிரியான வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்ட அது நடக்கலை, அல்லது நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன் அது ஆக முடியல. ஸோ இந்த மாதிரி தடைகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள், அல்லது அரசாங்க எக்ஸாம் எழுதி அரசாங்க வேலைக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அது செயல்படுத்த முடியல. ஸோ இந்த மாதிரி தடைகளை கொடுத்து கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் அந்த தடைகள் நீக்கி நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாகவே தடைகள் இருந்தது. எங்கோட இருந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிவிட்டது, ஆனால் வரன் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கு, ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி என்பர்கள் நிச்சயமாக இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த தடைகள் முழுவதுமாக விளங்கப் போகிறது. கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரனான அந்த குரு பகவான் உங்க ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ நிச்சயமாக அந்த 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தினுடைய முதல்ல இருந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதம் திருமணத்துக்கான அத்தனை அமைப்புகளும் உங்களுக்கு வருகிறது. அடுத்து சித்திரை முடிந்து வைகாசி மாதத்துக்கு அப்புறம் இன்னார் என்று இனம் கண்டு கொள்ளக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தமாகக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு திருமணம் செய்யக்கூடிய அனைத்து நல்ல காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கோ நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் இதுவரை ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கல, தன பாக்கியம் கிடைக்கல, நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, தகப்பன்னால ஒரு அதாவது தகப்பனால சில சண்டை சச்சரவுகள் வந்தது, தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கல, தகப்பனுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலும் ஒரு நல்லவைகள் நடக்கல. இந்த மாதிரி தகப்பன் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகள், பாக பிரச்சனை, அண்ணன் தங்கச்சி அக்கன் தங்கச்சிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், இதை எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள், ஒரு நல்ல பாக்கியம். என்ன பாக்கியம்? தனபாக்கியம் வேண்டுமா? தனபாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை எல்லாமே இருக்கு. ஆனால் குழந்தை செல்வம் கிடைக்கல. அந்த குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அல்லது ஒரு சிலருக்கு நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது, ஆனால் அதுக்கு தடை இருந்தது. விசா 3 மாசமா அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கிறேன், ஒரு நல்ல விசா கிடைக்கல, அல்லது வெளிநாட்டில் போயிட்டேன் ஆனால் அங்கே என்னை படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல. இந்த மாதிரி தடைகள் பிரச்சனைகளோடு இருந்து ஒரு பாக்கியத்தை குலைத்து கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் விலக இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கும், பேட்டன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூல பாக்கியங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ராகு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வெளிநாட்டின் மூலமாகவும் அந்நிய மதத்தினரின் மூலமாகவும் நல்லவைகள் செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டத்தில் அமைய இருக்கிறது. ஏன்னா வீட்டுக்கு காரகன், வாகனத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நினைத்தவாறு வாகனங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்களும் சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால நீங்கள் எப்பவுமே, ஏன்னா பூர்வம் புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால அந்த கேது ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் எங்க வெளியில சென்றாலும் விநாயக மூர்த்தியை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் இந்த மாதம் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னா ஒவ்வொரு அமாவாசை என்று குலதெய்வத்தை சென்று வழிபடுவதும் உங்களுக்கு சால சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன, எந்த டிகிரியில் அமைந்திருக்கிறது, இப்போ நடப்புல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும், அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய தொழில் செய்யக்கூடிய விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், இப்போ நான் +2 முடிச்சிட்டேன் என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், அதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறது, எப்போ திருமண தடை நடந்து கொண்டிருக்கிறது, எப்போ இந்த திருமண தடை விலகும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டக்கூடிய அதிர்ஷ்டம் யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.